வணக்கம் நேர்களே, இன்றைக்கு நம்ம சாரி ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்ற பார்ப்போம். அதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணினா அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு டெய்லர் ஆகலாம். நீங்கள் டெய்லர் ஆகிறத நான் விரும்புகிறேன். வீட்டில் இருந்து கொண்டே நீங்கள் ஒரு வருமானத்தை தேடலாம். இப்போ வாங்க, சாரி ப்ளவுஸ் இது நேற்று காணொலியில் நான் போட்டுட்டேன் கட்டிங் பண்ணினது. இப்போ இதை எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போமே. முதல்ல பாருங்க, நீங்கள் எடுத்த உடனே இது புற பக்கம், இதில் வந்து அரை இன்ச்சு உள்ளுக்க மடிச்சிருக்கு, ஒரு இன்ச்சு இங்கே மடிச்சிருக்கு. இப்போ இது ஒன்றரை இன்ச்சில் அரை இன்ச்சு உள்ளுக்க போயிட்டு ஒரு இன்ச்சு மேலே இருக்குது. இப்படி நூல் போட்டுக்கொள்ளுங்க. நூல் போட்டுக்கொண்டு இதை முதல்ல தைச்சிருங்க. இதான் நீங்கள் முதல்ல தைக்க வேண்டியது, சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதை நூல் போட்டு தைச்சிருக்கு. தைச்சிட்டு இதில் பாருங்க ஒரு சென்டிமீட்டர் அளவு மார்க் பண்ணி வச்சிருக்கு. இப்போ இதை நீங்கள் என்ன செய்யணுமெண்டா பார்த்தீங்கன்னா இதை ரெண்டையும் சேமாக வச்சுக்கொண்டு நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னே இங்கே எல்லாம் நேராக வச்சுக்கொண்டு என்ன செய்யணும், இதில் ஒரு கட் மார்க் போடணும், சரியா? இங்கே பாருங்கள், இதில் ஒரு கட் மார்க் கொண்டு போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதை நல்ல பக்கத்துக்கு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் காட்டினது இது புறவளம், இது நல்ல வளம். எடுத்துக்கொண்டு என்ன செய்யணும், இதுலேயும் வந்து இந்த ரெண்டையும் மடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் நேராக வச்சுட்டு இப்படி வச்சுட்டு பொறுமையாக செய்யுங்க, அவசரப்பட வேண்டாமல். இப்படி நேராக வச்சுட்டு இதில் ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு அதுக்கு முதல்ல இதை வந்து அரைஞ்சி மடித்து மார்க் பண்ணிவிட்டு நூல் ஓடி இருக்கு பாருங்க. நூல் ஓடிட்டு அதுக்கு பிறகு பாருங்க மெஷினில் தைச்சிருக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரே அளவில் தையல் வரணும், நீட்டாக வரணும். அதனால தான் நூல் போட்டு தைங்கன்றேன். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், இதை வச்சு இங்கே பாருங்க, இந்த கட்மா கூட வச்சுட்டு எல்லாம் இப்படி சேம் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, சேமாக வருது இல்லை? இப்போ இந்த இடங்களில் நீங்கள் குண்டூசி பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு கலையாது, சரியா? இப்போ இங்கே நாங்கள் தைப்போம். தைச்சா இதுக்குள்ளே ஊசியை குத்தக்கூடாது. இந்த அருகில் இப்போ சென்டருக்கு ஊசியை குத்தியாச்சு. ஊசியை குத்திட்டு இப்போ பாருங்க, இதில் ஒரு ஊசி, இதில் ஒரு ஊசி, இதில் ஒரு ஊசி. அதே மாதிரி இங்கேயும் பிடிச்சிட்டு இதே மாதிரி ஊசியை குத்திட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த கோட்டுக்கு மேலே அடிச்சிட்டு வாங்க. அடிச்சிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, எல்லா இடத்துலையும் கட் மார்க் போட தேவையில்ல. பாருங்க, இதில் ஒரு நாலு கட் மார்க், இதில் ஒரு நாலு கட் மார்க். இதில் வந்து என்னென்னா இந்த இதில் இப்போ நீங்கள் தைச்சி கொண்டு வருவீங்க, இந்த நூலில் வெட்டக்கூடாது, ஆனால் அருகில் வெட்டணும். வெட்டி போட்டு இப்போ இந்த அதை இப்படி திருப்பிட்டு இதில் படிமான தையல் போடுங்க. இப்படி திருப்பிட்டு இந்த துணியில் தான் இந்த படிமான தையல் வரணும். நல்லா இழுத்து சுருக்கு இல்லாமல் போட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஹெம்மிங் பண்ணுங்கள். ஹெம்மிங் பண்ணால் இப்போ இதில் வேலை முடிஞ்சுது. இப்போ பின்பக்க துணி வேலை நம்மளுக்கு முடிஞ்சுது. இதுலேயும் நீங்கள் மெஷின் தையல் போட்டுருவீங்க. இதை அடித்தா இது பின்பக்கத்துக்கு போயிடும். இப்போ இந்த வேலை முடிஞ்சுது. இது இப்போ உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதை மாதிரி செய்யுங்க. அடுத்தது வந்து கை, இந்த பாருங்க, இது பிரபலம். இப்படி கையை மடித்து நூல் போட்டுருங்க. நூல் போட்டுட்டு இந்த இதை ஒன்று கட்டு தையலில் செய்யுங்க, அல்லது சோம் தையல் போட்டு தைங்க. ஏதாவது ஒரு தையலை, ஏண்டா கை தையலில் தைச்சா தான் இது வடிவாக இருக்கும், மெஷினில் தைச்சா வடிவு இருக்காது. சரியா? இப்போ உங்களுக்கு ஒரு பிளசரி காட்ட போகிறேன் பாருங்க. இது சரியான இது இது பாருங்க, பிள்ளையா தைச்சிருக்கு. இப்போ இங்கே பாருங்க, இது ரெண்டும் வச்சா ஒரே பக்கமாக வந்துட்டு கை. ஏனண்டா நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறேன் பாருங்க, புறவளம் மடிக்க சொல்லி. ஆனால் இதை இப்போ எங்கே மடிச்சிருக்கு? நல்ல நல்ல வளத்தில் மடிச்சிருக்கு. அப்போ இது தவறு. அப்போ இது இந்த பக்கம் வந்தால் தான் பாருங்க, இதுவும் இதுவும் லெஃப்ட் ரைட்டாக வரும். இந்த கட் மார்க் தெரியுது இல்லை, இது ரெண்டும் முன்னுக்கு வரும். இப்படி வச்சு பாருங்க, இந்த கை முன்னுக்கு வரும், இந்த கையும் முன்னுக்கு வரும். இப்போ இதை தைச்ச மாதிரி இப்படி வச்சா பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ இப்படி திருப்பினா என்ன செய்யும்? இந்த பக்கம் பின்னுக்கு போகிறது முன்னுக்கு வரும், இந்த பக்கம் முன்னுக்கு வர்றது முன்னுக்கு வரும். அப்போ இது தவறானது. இதை கவனித்து கொள்ளுங்க. ஏனெண்டா இதுதான் மிக முக்கியம். அப்போ இந்த நீங்கள் வெட்டின உடனே இப்போ இதில் நீங்கள் கீறின மார்க் இருக்கும், நீங்கள் டக்குன்னு என்ன செய்யணும், மற்ற பக்கத்தில் இப்படி மார்க் பண்ணி கொள்ளணும். சரியா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ நல்ல வடிவாக அரை இன்ச்சு உள்ளுக்க மடிச்சுட்டு ஒன்றரை இன்ச்சு நாங்கள் தையலுக்கு விடுறோம். அரை இன்ச்சை உள்ளுக்க மடிக்கணும், ஒரு இன்ச்சு மடிப்பு மடிச்சுட்டு பாருங்க, இந்த சோக்கு மார்க்குக்கு நேராக மடித்து நூல் போட்டுட்டு இதை கை தைச்சிட்டிங்கன்னா இது முடிஞ்சுது. சரியா? அடுத்தது வந்து இப்போ பாருங்க, இது முன் பக்கம். முன் பக்கம்ண்டா இங்கே பாருங்க, இது வந்து பிரபலம், இதுவும் பிரபலம். நான் மார்க் போட்டு கொடுத்தது. நீங்கள் என்ன செய்யணும்டா, முதல்ல இந்த டாட்டை இங்கே பாருங்க, எல்லாம் நூல் ஓடுங்க. பாருங்க, டாட் இதிலிருந்து நூல் ஓடியாச்சு, இதிலிருந்து நூல் ஓடியாச்சு, இதுலேயும் பிடிச்சி நூல் ஓடியாச்சு. அதே மாதிரி ரெண்டு இதுவும் பிடிச்சி நூல் ஓடிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இதை மடித்து இங்கே பாருங்க, இதை மடித்து இதை தையலுக்குள்ளே போகக்கூடாது, ஒரு ஊசியை குத்திடுங்க, அல்ல ஒரு தையலை போட்டுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. போட்டுட்டு இதை வந்து ஒரு சென்டிமீட்டர் மடி பிடிச்சிட்டு இங்கே பாருங்க, இது ரெண்டையும் இப்படி பிடிக்கக்குள்ள இந்த இடத்துல ஒரு வி வரும். இந்த வியிலிருந்து நீங்கள் தைச்சி கொண்டு வரணும். தைச்சி கொண்டு வந்தால் பாருங்கள், இந்த பட்டி செட்டியாக வந்து முடியும். அதுக்கு பிறகு இப்போ இது ஒரு பட்டி வச்சாச்சல்லோ, இப்போ அடுத்த பட்டி உள்பட்டி, அதுவும் என்ன செய்யணும், இதை நூல் ஓடிட்டு அதுக்கு பிறகு இதை வச்சு இதுக்கு நேராக இதை பிடிச்சி கொண்டு மெஷினில் தைச்சி கொண்டு வாங்க. மெஷினில் தைச்சி கொண்டு வந்துட்டு இந்த உள் பக்கத்தை மடித்து படிமான தையல் போடுங்க. படிமான தையல் போட்டுட்டு இப்படி நேராக ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் என்ன செய்யணும், ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த பேக் பக்கத்தில் வச்சுட்டு பார்க்கணும், இதுவும் இதுவும் அளவாக இருக்காண்டு. இங்கே பாருங்க, இதை பார்த்துட்டு தான் அளவாக இருந்தால் இந்த அளவுக்கு தான் நீங்கள் மடிக்கணும். இப்போ பாருங்கள், இது தைச்சா இது இப்படி வந்துடும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இப்படி தைச்சிட்டு தான் பார்ப்போம். தைச்சிட்டு இதை வச்சு பாருங்கள். பார்த்து இது எந்த அளவு தூரம் வருதோ அந்த அளவு தூரத்துக்கு இதை மடிச்சு கொள்ளுங்க. சரியா? மடிச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஷோல்டரை ஏற்றிட்டு முன்பட்டி அடிக்கணும். முன்பட்டி அடித்து முன்பட்டி அடிக்கிறதெல்லாம் நம்ம வேறு ஒரு சாரி ப்ளவுஸ் நான் ஃபுல்லாக அடிக்கக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன் இப்படி இப்படி அடிக்கிறேன்ட்டு. இதை பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்துட்டு இப்போ இதில் நீங்கள் நூல் போட்டுட்டீங்க இல்லை, இந்த டாட் பிடிச்சிட்டீங்க இல்லை, இந்த டாட்டை பிடிச்ச பிறகு என்ன செய்யணும், இந்த கையில் வச்சு பார்க்கணும். இந்த இதுக்கும் இங்கே இப்படி பிடிச்சி கொண்டு வரணும் கிட்ட கிட்ட. பாருங்கள், ம் சரியாக வந்திருக்கு. இப்போ இந்த டாட் வந்து இங்கே லூஸ் நின்றுதுன்னா அதை கூட பிடிக்கணும், டைட் பண்ணிச்சுன்னா அதை குறைய பிடிக்கணும். சரியா? ரெண்டு கையும் சேமாக ஒரே அளவாக இருந்தால் தான் உங்களுக்கு அளவாக இருக்கும். அப்படி இல்லை முன் கை லூஸ்ன்றா என்ன செய்யணும், ஷோல்டர் வந்து முன்பக்கம் இறங்கும், இப்படி கீழே இறங்கும். பின்பக்கம் லூஸ்ன்றா ஷோல்டர் பின்பக்கம் போகும். அதை கவனிச்சு கொள்ளுங்க. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுண்டா பிடிச்சி இதே மாதிரி நீங்களும் தைச்சி பழகுங்க. முதல்ல ஒவ்வொரு பார்ட்ஸாக பழகுங்க. நான் தனித்தனியாக போட்டிருக்கிறேன். பின்பக்கம் புரிம்பாவும் கை புரிம்பாவும் முன்பக்கம் புரிம்பாவும் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொன்றுமா பயிற்சி பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாளைக்கு மூன்று நாளைக்கு ஒவ்வொரு பீஸாக பயிற்சி பண்ணிவிட்டு விலை குறைஞ்ச துணியில் முதல்ல தைச்சி பாருங்கள். சரியாக வந்ததுண்டா அடுத்தது புது துணியில் தைச்சி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.